ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. J M K ப்ளாக்ல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு நினைக்கிறாங்க. என்ன சமைக்க போகிறோம்?
முருக்கங்காய் வெள்ளைக்கறி, கனவா குழம்பு, மீன் பொரியல், மீன் சொதி.
சரியா? இப்போ எங்கள் அக்கா என்ன செய்ய போகிறா? சூட மீன் கழுவ போகிறேன். நான் தான் போய் கனவா கழுவிட்டு வர போகிறேன். கனவா கழுவிட்டு வந்தால் பிறகு மிச்சத்தை பாருங்க. நான் கழுவிட்டு வந்துட்டு மிச்ச வெளியே காட்டுறேன்.
காட்டு.
இதுதான் எங்களோட கனவா. இது கருப்பு கலரில் இருக்குது, கழுவினா வெள்ளை கலரில் வந்துடும். அவ
பெரிய கனவா வெட்டுவா, நான் சின்ன சின்ன மீன் வெட்டுவேன்.
ஓ நீங்கள் பாருங்க, நான் அக்கா, நான் தங்கச்சி, அவள் அக்கா. அவ்வளோ கூட்டமாக இருக்கிறேன்னு அப்படி இல்லை, எவ்வளோ சொல்லினாலும் நான் தான் உயரம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? கறி கழுவ போகிறோம். ஆ வேகா கறியை கழுவிட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கனவா குழம்பு தெரியும்.
ம்
கனவால நிறைய சமைக்கலாம். நான் கனவா கிரேவி, கனவா பொரியல், கனவா மை குழம்பு, அதே மாதிரி கனவால மை சொதியும் வைக்கலாம். இப்போ அதுக்கு நாங்கள் கனவா அந்த கூந்தல் தலையும் எடுத்துருக்குறோம். ஓகேயோ, எடுத்துட்டு அதுக்கு தேவையானது இப்படி ஒரு வெங்காயம், இந்த கையில் மைதான் கிடக்குது, இப்படி பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கனவாண்டா மையும் முட்டையும் எடுத்துனாங்க. நிறைய முட்டை வந்திருக்கு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? பச்சை மிளகாயை இப்படி ரெண்டாக வெட்டி போட போகிறோம். சரியா? எங்களுக்கு இந்த மைச்சொதி யார் சொன்னா எங்களோட அப்பா சொல்லி தந்தவர். என்ன பெரியக்கா?
ம்
நாங்கள் இப்போ கொஞ்சம் உரப்பாக இருந்தால் நல்லா இருக்கும். நாலு பச்சை மிளகாயும் பாதி வெங்காயம் தான் எடுக்க போகிறோம். பாதி வெங்காயத்தை இப்படி நீட்டி நீட்டாக வெட்டி போடுவோம். வா, உன் மூளைக்கு உனக்கு என்னதான் கட்டி போடணுமோ தெரியா. கனவா முட்டையை கழுவி போட்டு வடிதட்டு வச்சு வடிச்சு எடுக்கிறாள். ஆ பெரியக்கா.
கனவா சாப்பிட்றத விட நல்லா முட்டை சாப்பிட்றதான் டேஸ்ட்டு. அதில் உனக்கு என்ன தெரியும்?
சரியா? இப்ப
ஒவ்வொன்று ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் முத்து மாதிரி விழுகுது.
ம் இப்ப இதுக்குள்ள வெங்காயம் பச்சை மிளகா கனவா போட்டுட்டோமலோ. அதுக்கப்புறம் இந்த மை இருக்கு, அதையும் அதுக்குள்ள போடுவோம். Water please.
English
Yes, English English English.
என்ன வராட்டி வீடு.
இப்போ இந்த மையை கழுவி ஊற்றுவோம் மடிவா. பார்த்தீங்கன்னா கருப்பு தண்ணி,
கருப்பு தண்ணியில் மை தண்ணி,
மை தண்ணி.
மை தண்ணி இல்லை கனவா மை தண்ணி.
மை தண்ணி என்ற உடனே மை நானும் அப்படின்னு வருது.
எந்த தண்ணி?
ம்
மை தண்ணி.
அப்படி இல்லை,
உப்பு ப்ளீஸ்.
வந்து எடு.
என்ன சீனியர்? இப்போ பார்த்தா ரெண்டாவது கப் தண்ணி விட்டுருக்குறோம். எங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுருக்குறோம். சில பேர் என்ன செய்ய உண்மையாக மையையும் போட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு அதை எல்லாம் கசக்கி போட்டு மடுப்பில் வைக்கலாம். மைய அப்படியே போட்டு மடுப்பில் வச்சா இது இப்போ கருப்பு கலரில் இருக்குது. இதுக்கு நாங்கள் உப்பு மட்டும்தான் சேர்க்க போகிறோம்.
சோட்டீஸ்
எஸ், இப்போ நாங்கள் இதுக்கு உப்பு மட்டும்தான் போட போகிறோம். வேறு ஒன்றுமே அப்புறம் இன்னொன்று போடணும், அதை சொல்கிறேன். சரியா? இப்போ இதை அடுப்பில் தூக்கி வைப்போம்.
ரைட். இந்த
இது என்னது?
மீன் பொரியல்
பொரிக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது கனவா குழம்புக்கு. இப்போ மீனும் பொரிச்சிட்டா கனவாவும் கொதிக்குது. கொதிச்சு வரட்டு. மற்ற ரெண்டு கறி இருக்கு வைப்போம். ஓகே ஓகே. இதுக்கு பேர் கச்சா பிஸ்கெட். இந்த பிஸ்கெட் எங்கே இருக்கு பெரியக்கா? தமிழ்மணி. கிளிநொச்சி சந்தைக்கு சந்தைக்கு முன்னுக்கே பார்த்தீங்கன்னா தமிழ்மணின்னு ஒரு கடை இருக்குது. அந்த கடையில் இந்த பிஸ்கெட் இருக்குது. இப்போ வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு வாங்கி கொடுத்து விடுண்டா கொடுத்து விடுங்க. என்னைய மாதிரி பிள்ளைகளுக்கு பிடிக்கும். பெரிய காண்டு
கை வே கை வேலை மைக்கிள்
கை வேலையாக இருக்குது. வேக்கில் பிஸ்கெட் இருக்கு. என்ன ஆக்களை நாடினாங்க. ம் ஒரு ஆக்கள் எங்கள்கிட்ட கேட்டிருக்கிறீங்க, இந்த சிறுவர் பூமி ஸ்கூலுக்கு என்னென்ன சாப்பாடு கொடுக்குறதோ அதை எப்படி காண்டாக்ட் பண்ணுறேன்ட்டு. எங்களுக்கு நீங்கள் கொடுக்குறது உண்மையாகவே பெரிய ஒரு விஷயம். என்னதுண்டா அதை அவையில காண்டாக்ட் பண்ணணுமெண்டா
மொபைல் நம்பர் கொண்டோணும் வைர கேட்கணும்.
கிளிநொச்சி ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, ரயில்வே ஸ்டேஷனுக்கு இங்கால பக்கம் சைட் பக்கம் என்ன
மார்க்கெட்டால் வரைக்கல முன்னுக்கு இருக்கிற ஹோங்கிரீட் ரோட் ரயில்வே தண்டவாளம் இறங்கி வரைக்கல முதல் இருக்கிற ஹோங்கிரீட் ரோட்டுக்கிட்ட வந்தால்
ஒரு அஞ்சாவது காணி அந்த சிறுபூமி ஸ்கூல். அவ அதில் வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். ஏன்னாடா நாங்கள் அந்த ஸ்கூல் அதில் போய் வார வழியில் பார்த்துருக்குறோம். நீங்கள் அப்படி காண்டாக்ட் பண்ணணுமெண்டா கிளிநொச்சி மார்க்கெட்டால் வந்து முதல் இறங்கின விஜய்க்கு ஒரு ஹொங்கிரி ரோட் வருது. அந்த ஹொங்கிரி ரோட்டுக்கு அஞ்சாவதாக இருக்கிற காணி தான் அந்த சிறுபூமி ஸ்கூல். நீங்கள் அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்கள். வந்து இதில் கமெண்ட் பண்ணினதுக்கு ரொம்ப thanks.
நீங்கள் நிறைய பேர் என்னென்று மீன் பொரியல் சாப்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு முறை இருக்குது. சுடுது மீன் பொரியல் எப்படி எடுத்து நல்லா முருக முருகவும் இல்லை, அளவான இதில் இருக்குது. ஆ முள் இல்லை, அப்படி சுற்றி இப்படி மீன் பொரியல் சாப்பிட்டு பாருங்க, சட்டப்படி இருக்கும். ஒரு
பூவெல்லாம் நீயே நீயே.
இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல உங்களோட நாக்கு என்ன கலரில் இருந்திருக்குமோ தெரியாது. இப்போ உங்களோட நாக்கு எப்படி கலரில் இருக்குன்னா ஏன் இந்த கலர் இருக்கா? கணவாய் மாதிரி சொதி சாப்பிட்டா இந்த கலர் தான் இருக்கும். இப்போ எங்களோட கணவாய் சொதி சரி. நாங்கள் அடுத்த வச்சாப்புறது இவ்வளவும் தான். வெங்காயம் பச்சை மிளகா கணவாயை போட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சுட்டு நல்லா கொதிச்சு வரும்போது அளவான மைக்கு அளவாக தண்ணி விடணும். கொதிச்சு வந்தா பிறகு இறக் இறக்கினா பிறகு எங்களுக்கு அளவாக தேசி புளி விட்டு இறக்கினா சரி. கணவாய் மைச்சொதி சட்டப்படி இருக்கும். நீங்களும் வச்சு பாருங்க. இப்போ கணவாய் மைச்சொதி வச்சாச்சு. நான் டிஷ்ஷுக்கு ஊற்றி குடி. எப்படி இருக்கு மைச்சொதி?
உரைப்பா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இதே தான் வேலை என்ன?
என்னதான் சாப்பிட்டு கொஞ்ச நாளை உயிர் வாழத்தானே வேணும். அதுக்காக நல்லதா சாப்பிடணும்.
நானும் போய் ட்ரை பண்ணுறேன். மைச்சொதி சரி. நாங்கள் அதுக்கு கொஞ்சமாக தேசி புளி விட போகிறோம். கொஞ்சமாக விட்டால் சரி. விட்டுட்டு இப்படி இப்படி கிண்டினா சரி. இது என்னண்டா, இது கனவா முட்டை. மது மணி சோரி பட்டு இப்போ நாங்கள் குடிப்போம். கனவா மைச்சொதியை குடிச்சு காட்டுறேன். அது இப்படிதான் குடிக்கணும் கனவா மை.
அவனை நினைக்கிறேன்.
கடைகளுக்கு போகிறது நான் தான்.
உண்மையா ரொம்ப கவலையா இருக்கு மதுவை மணி நினைக்க. கனவா முட்டை. கனவா கறிக்கு வெங்காயம் பச்சை மிளகா உள்ளியை தாளிச்சிட்டு கனவாயை கொட்டி அவிய விட்டுருக்குறோம். என்ன பெரியக்கா? ம் இது முருக்கங்காய் கறிக்கு பெரியக்கா அன்னைக்கு அரைச்சி கறி காய்ச்ச போறாளாம். பார்ப்போம் என்னென்ன பெரியக்கா பொறுக்கிற.
உள்ளி, சின்ன சீரகம், மிளகு, தேங்காய் சுட்டு.
தேங்காய் சட்டு போட்டு அடிக்க போறாள். சரி பெரியக்கா. இப்போ ஃபுல்லாக வத்திட்டு இதுக்கு நாங்கள் இந்த அரைச்சி வச்சிருக்கிறத அப்படியே சேர்க்கிறதா?
ம்
ம்
தண்ணி கொஞ்சம் விடுங்க, போட்டு தண்ணி விடுங்க,
பண்ணுமா.
கொஞ்சம் விடுங்க, காணுங்க.
நல்லா முருக்கங்காயாக அவிய விட்டு இந்த பிள்ளை.
அவைய விடக்கூடாதா? நல்லா
ம் கொஞ்சம் அடப்பரமாக இருக்கணும். இதையும் கழுவி இதுக்கு ஊற்றுவோம். ஊற்றிட்டு ஒருக்கா அப்படி ஒருக்கா
இப்படி இருக்கா
இப்பட்ட ஒருக்கா வதக்கிட்டு சாப்பிட்டு பாருங்க அந்த கறியை. சும்மா சமைக்கிற நேரம் இதை சும்மா சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, சரியான இருக்கும்.
நல்லா இருக்குமா? ம்
உள்ளி மிளகா சீரகம் போட்டாங்க தானே, எப்படி இருக்கும்?
ம் சரி, எப்படி இருக்கு?
ம்
அப்போ இப்படி கறி வச்சு சாப்பிட்டு பாருங்க. அடுத்த ரெசிபி அடுத்த ரெசிபி இங்கே அவிஞ்சு கொண்டு இருக்கிற வாவையும் காட்டினோம்டா. சரி,
இப்போ இவங்களுக்கு நாங்கள் பால் விட போகிறோம். பாலை விட்டாச்சு. இதுக்கு நாங்கள் நான் இன்னும் கறிக்கு கொஞ்சம் மிளகுத்தூள் போடுவேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் காரமாக இருக்கணும்.
ஸ்பைசி
இதுக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள். மிளகாத்தூள் முடிஞ்சு விட்டது. பார்த்து போடலாம் தேவையான அளவு.
தேவையான அளவு
வந்து கொஞ்சம் உப்பு போடல தானே?
உப்பு போட்டு நானா
ஹலோ, உப்பு கறி தான் வரப்போகுது. கொஞ்சம் உப்பு உப்பை விட்டுட்டு இப்போ இம்மட்டும் பாலெல்லையும் கொதிச்சு வந்து எங்களுக்கு வத்தலாக தான் கறி வேணும்.
போடல.
எங்களுக்கு அப்படி தண்ணியாக கறி தேவையில்லை. இவ்வளோ பால்லையும் வத்தி வரட்டும்.
வத்தலா வேணும்.
இங்கே முருங்கங்காய் வாசம் வேண்டா தூக்குது.
ஆ நல்லா இருக்கு, தூக்குது.
என்ன செய்யுது? தூக்குது.
உள்ளி மிளகு சீரகத்துல வாசம், முருக்கங்கான வாசத்தை விட உள்ளி மிளகு. மது மணி இங்க பாருங்க அடி, ஐயோ முருக்கங்க.
நான் இப்போ இது இப்படியே சோத்தோட பிணைஞ்சு சாப்பிட்டா கறியே தேவையில்லை, ஆமாம் டேஸ்டாக இருக்கும். இப்போ இவர் கொதிக்கட்டும், இவரை இறக்குவோம்.
ம்
இறக்கிட்டு இவர் இறக்கி வந்த பிறகு வத்தி வத்தி வந்த பிறகு ஒரு பாதி பழம் டேஸ்ட் பண்ண மட்டும் சரி, திரைக்கா சரி, அப்படிதான்.
வத்தி வந்து அப்புறம் அது டேஸ்ட் பண்ண முடியும். ம் சரி, இப்போ பார்த்தா எங்கட கடி கறி சட்டியோட சட்டியாக அப்படி இரண்டு வந்துட்டு செம்மையாக இருக்கு. இதை நாங்கள் வேறு ஒரு டிஷ்ஷுக்குள்ள எடுப்போம். வாசமே தூக்குது. அதான் எங்கட அக்காட கறின்றது.
இப்போ பார்த்தா அக்காவோட சமையல் முடிஞ்சுது. இப்போ பார்த்தா சமையல் முடிஞ்சுது. என்ன சமையல்? கனவா மைச்சொதி, முருங்கங்காய், உள்ளி மிளகு சீரகம் வெள்ளைக்கறி, கனவா குழம்பு, மீன் பொரியல், அவிச்ச முட்டை ரெட்டிங். அப்படிங்கால குத்தரிசி சோறு. இவ்வளவு தான் அன்னைக்கு சாப்பாடு. பட் இவ்வளவு தான் சாப்பாடு நான் அன்னைக்கு சாப்பிடல. என்னென்னா எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. மணிக்கும் மதுவுக்கும் கூட கனவா பிடிக்கும். அவங்கள விட்டுட்டு மை சொதி குடித்ததே ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி, சாப்பிட மனசு இல்லை, அதனால் சாப்பிட்டு காட்டல. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறோம்னா சேர்ந்து கனவா ரெசிபி செய்து போட்டுட்டு கண்டிப்பாக எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு காட்டுறோம். இவ்வளவு தான் எங்களோட வீடியோ. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.